ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சார்பில் வழிபாட்டு தலங்களின் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றை நடைமுறைப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி மதுரையில் கருத்தரங்கம் நடைபெற்றது. மதுரை தெப்பக்குளம் பகுதியில் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சார்பில் கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கத்திற்கு ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் மதுரை தெற்கு மாவட்ட தலைவர் ஷேக் தாவூத் அனீஸ் தலைமை தாங்கினார். சிக்கந்தர், அக்பர், ஃபக்ருதீன் அலி, அயூப் கான் மற்றும் தாஜுதீன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கருத்தரங்கில் சிறப்பு அழைப்பாளர்களாக கட்சியின் தலைவர் ஹைதர் அலி, தலைமை கழக பேச்சாளர் ஜாகிர் ஹுசேன் மற்றும் சிபிஐ மாநில தலைவர் முத்தரசன், தமிழ் புலிகள் கட்சியின் தலைவர் நாகை திருவள்ளுவன், சிபிஐ மாநில செயற்குழு உறுப்பினர் கனகராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். கருத்தரங்கை தொடர்ந்து ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஹைதர் அலி செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது இஸ்லாமியர்களின் வழிபாட்டு தலமான வரலாற்று புகழ் வாய்ந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்டு இது தொடர்பான வழக்கும் நடைபெற்று இந்தியாவின் மதச்சார்பின்மைக்கு எதிராக தீர்ப்பு வழங்கப்பட்டு அங்கு ராமர் கோவில் கட்டப்பட்டு வருகிறது என்று தெரிவித்தார்.